TNPSC எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? 2026ல Group 1, Group 2, Group 2A, Group 4 எல்லா எக்ஸாமுமே வருது. மேக்ஸ் கொஸ்டின் வந்து சிலருக்கு தெரியாம இருக்கும், இல்ல சிலருக்கு கஷ்டமா கூட இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. நான் Athiyaman Academy ல ஆல்ரெடி வந்து SCERT book வந்து பர்ச்சேஸ் பண்றதை பத்தி உங்ககிட்ட ரிவ்யூ காமிச்சிருந்தேன். இப்போ மேக்ஸுக்காக ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது 2024லேருந்து 25 வரைக்கும் நடந்த எல்லா எக்ஸாமோட கொஷின் பேப்பர் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரே புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் வந்து topic wise question with detailed சொல்யூஷனோட நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஷின் பேப்பருமே தேடி படிக்க ரொம்பவே கஷ்டம். இதில் நமக்கு ஈஸியாக டாபிக் வைஸ் இருக்குது. Numbers, LCM and HCF, ratio, percentage இப்படி டாபிக் வைஸ் கொடுத்துருக்காங்க. ரீசனிங்குமே நம்மளுக்கு டாபிக் வைஸ் இதில் கொஷின் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஷினுமே எந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, எந்த இயரில் கேட்டிருக்காங்கன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி Group 1, Group 2, Group 4 மட்டும் இல்லாமல் எல்லா TNPSC exam கொஷினில் கேட்ட LCM question ஒன்னா இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் டீடைல் எக்ஸ்பிளனேஷனும் பின்னாடி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரேஷியோ டாபிக் இதே மாதிரியே சிலபஸ் படி எல்லா டாபிக்குமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரீசனிங் டாப்பிக்கும் தனியாக இருக்குது. எக்ஸ்பிளனேஷனும் சிம்பிளாக புதுசாக படிக்கிறவங்களுக்கும் புரிகிற மாதிரி இருக்குது. இதே மாதிரியே 2018லேருந்து 2023 வரைக்கும் கேட்ட கொஷின் அண்ட் ஆன்சர் மட்டும் ஒரு புக்காக இருக்குது. அதே மாதிரியே இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா மட்டும் தனியாக ஒரு புக்காக கொடுத்துருக்காங்க. இந்த மூணு புக்கும் சேர்ந்தோ இல்லை தனியாவோ வாங்கி அது புக் ப்ளஸ் கான்செப்ட் தெரியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கான்செப்ட் வீடியோ கிளாஸும் காம்போவாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த புக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.